Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 2.27 பார்க்கலாம். ஒரு கூட்டு தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு -1 மற்றும் 16வது உறுப்பு 17 எனில் அதன் பொது உறுப்பை காண்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, கூட்டு தொடர் வரிசையில ஏழாவது உறுப்பு -1ன்னு தந்திருக்காங்க. அடுத்து 16வது உறுப்பு 17ன்னு கொடுத்துட்டாங்க. இப்ப பொது உறுப்பு கண்டுபிடிக்கணும். பொது உறுப்புனா டிஎன்னோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? டிஎன் இது கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா ஏ கூட்டல் n minus 1 into D. நம்ம இங்க ஏயோட மதிப்பும் டியோட மதிப்பும் கண்டுபிடிச்சு இதுல பிரதியிட்டா டிஎன்னோட மதிப்பு ஈஸியா கிடைக்கும். அதுக்கு கொஸ்டின்ல நம்மளுக்கு ஏழாவது உறுப்பு -1ன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இதை எழுதிக்கலாம். ஏழாவது உறுப்புனா டி ஏழு இப்படி எழுதிக்கணும். -1ன்னு கொடுத்துருந்தாங்க, அதனால சமத்துக்கு அந்த பக்கம் -1. இப்ப இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுதிக்க போறோம். பாருங்க, ஏ இருக்கா, எழுதிக்கலாம். அடுத்து பிளஸ், இனி என் இருக்கு. என்னுடைய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? 7 இருக்கு. அப்ப என்னோட மதிப்பு 7. அடுத்து -1 இன்டூ இந்த டி, சமத்துக்கு அந்த பக்கம் -1 இருக்கு. அடுத்து ஏ கூட்டல் 7ல இருந்து 1 கழிச்சா 6. அடுத்து இந்த டி அந்த பக்கம் -1. இதை சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறவு 16வது உறுப்பு 17ன்னு கொடுத்திருந்தாங்க. இதை எழுதிக்கலாமா? பாருங்க, 16வது உறுப்புனா டி 16, 17ன்னு கொடுத்திருந்தாங்க, அதனால சமத்துக்கு அந்த பக்கம் 17. இப்ப பாருங்க, இது இப்படி இருக்கு, அதை இப்படி எழுதிக்க போறோம். ஏ கூட்டல் அடுத்து எண்ணு, எண்ணு கூட பிளேஸ்ல எங்க என்னது இருக்கு? 16. அப்ப எண்ணுக்கு பதில் 16. அடுத்து -1, இனி இந்த டி அந்த பக்கம் 17 இருக்கு. இப்ப ஏ கூட்டல் 16ல இருந்து 1 கழிச்சா 15 இன்டூ டி அந்த சைடு 17. இத சமன்பாடு 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம சமன்பாடு 1ஐயும் சமன்பாடு 2ஐயும் தீர்க்க போறோம். முதல் சமன்பாடு 1 எடுத்து எழுதிக்கிறேன். என்னன்னா ஏ கூட்டல் 6d is equal to -1. அடுத்து சமன்பாடு 2 ஏ கூட்டல் 15d is equal to 17. இப்ப பாருங்க, இங்க இது ரெண்டுமே சேமா இருக்கு. சேமா இருந்தனா வேற வேற குறியீடா இருந்தாதான் கேன்சல் பண்ண முடியும். ஆனா இங்க ரெண்டுமே பிளஸ், அப்போ குறியீடை மாத்தணும். சரிங்களா? இங்க முன்னாடி எதுவுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் என்ன ஆயிடும்? மைனஸ் ஆயிடும். பிளஸ் குறியீடு மைனஸ் ஆயிடும், மைனஸ் குறியீடு பிளஸ் ஆயிடும். ஓகே, இங்கேயும் பிளஸ் இருக்கு, அது மைனஸ் ஆயிடும். அதே மாதிரி இங்க எதுவுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம், அது மைனஸ் ஆயிடும். இப்ப இங்க ரெண்டுமே சேமா இருக்கு, ஆனா வேற வேற குறியீடு. இது பிளஸ் ஏ, இது மைனஸ் ஏ, அப்ப இது கேன்சல். இனி இங்க ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 15ல இருந்து 6 கழிச்சா 9. பெரிய எண் 15, அதோட குறியீடு மைனஸ். ரெண்டுலயும் டி இருக்கு, அப்ப நம்மளும் டி எழுதிக்கலாம். இங்க ரெண்டுமே என்னது? மைனஸ். ரெண்டு மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். 17ஐயும் 1ஐயும் கூட்டுனா 18. இப்ப இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல்.
D தானே கண்டுபிடிக்கணும். டியை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க 18 இருக்கு, 9 பெருக்கல்ல இருக்கு. இங்க வந்து வகுத்தல். அப்ப பைக்கு கீழே அந்த 9 எடுத்து எழுதிக்கலாம். இனி இது 9ஆம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் 9 9, ஈர் 9 18. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப டியோட மதிப்பு என்னது? 2. இனி டியோட மதிப்பை சமன்பாடு 1ல பிரதியிட்டா ஏயோட மதிப்பு கிடைக்கும். அதான் எழுதியிருக்கேன், d is equal to 2 சமன்பாடு 1இல் பிரதியிட. அப்படி எழுதிக்கிட்டு சமன்பாடு 1 எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகே, ஏ அப்படியே வந்துரும், கூட்டல் 6. இனி டி இருக்கு, டியோட மதிப்பு 2. அப்ப அதுக்கு பதில் 2, அந்த சைடு மைனஸ் 1.
ஏ கூட்டல்
6 2 12 சமம் மைனஸ் 1. ஏ தானே கண்டுபிடிக்கணும், ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க மைனஸ் 1 இருக்கு, பிளஸ் 12 அங்க போச்சுன்னா மைனஸ் 12. இங்க ரெண்டுமே மைனஸ், அப்ப மைனஸ் போட்டு கூட்டுங்க. 1ஐயும் 12ஐயும் கூட்டினா 13. இப்ப ஏயோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். ஏயோட மதிப்பையும் டியோட மதிப்பையும் இதுல பிரதியிடணும். சரிங்களா? இதை இப்ப எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன். T n is equal to A கூட்டல் n minus 1 into D. Okay, இங்க ஏயோட பிளேஸ்லயும் டியோட பிளேஸ்லயும் மட்டும் பிரதியிடுங்க, பாக்கி உள்ளது அப்படியே இருக்கணும். ஏயோட மதிப்பு மைனஸ் 13 கூட்டல் இது அப்படியே இருக்கணும், n minus 1. டியோட மதிப்பு 2ன்னு கண்டுபிடிச்சோம். அடுத்து மைனஸ் 13 கூட்டல் ரெண்டை உள்ள கொண்டு பெருக்கலாமா? ரெண்டையும் என்னையும் பெருக்குனா 2 இன்டூ என், சென்டர்ல மைனஸ். அடுத்து ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2 தான். இப்போ 2 இன்டூ என் இதை முதல்ல எழுதிக்கணும். அடுத்து இது ரெண்டுமே நம்பர், அப்ப இதை சால்வ் பண்ணலாம். பாருங்க, 2 மைனஸ், அப்ப மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. 13ஐயும் 2ஐயும் கூட்டினா 15. இதுதான் நமக்கு தேவையான பொது உறுப்பு. ஆன்சர் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தேவையான பொது உறுப்பு T n is equal to 2n minus 15. இவ்வளவு தான் இந்த சம்.